குணசேகரனுக்கு சாதகமாக அப்பத்தா சொன்ன ஒத்த வார்த்தை, தாலியை தூக்கி எறிந்து வாடி வாசலை தாண்டுற மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான EthirNeechal Serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குணசேகரன் தான் வீட்டில் இல்லை அப்படின்னாலுமே அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறாரு. அவங்களுடைய சந்தோஷத்தை பறிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தம்பிகள் கிட்ட சென்டிமெண்ட்டாக பேசி அவங்க மனசையுமே மாற்றிட்டாரு. ஸோ அந்த வகையில் கதிரன் ஞானம் பொண்டாட்டிகளினுடைய பேச்சை கேட்டு நல்லவங்களாக இருந்த நிலமையிலையும் இப்போ குணசேகரனுடைய நிலைமையை பார்த்ததும் அப்படியே மாறிட்டாங்க. அதுலேயும் அண்ணின்னு கூட பார்க்காம ஈஸ்வரியை தரக்குறைவாக பேசி வார்த்தையாலேயே நோகடிச்சிட்டாரு கதிர். நாய் வாழை நிமித்த முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு பிறவி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியா கதிரன் ஞானம் அண்ணன்கள் கிட்ட இப்போ தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து குணசேகரன் மேலே ஏற்பட்ட புகார் என்ன அப்படின்னா, ஆதிரைக்கு வலுக்கட்டாயமாக கல்யாணம் நடத்தினது, தர்ஷினியை கடத்தி கொடுமைப்படுத்தினது, அப்பத்தாவை கொலை செய்தது, ஜீவானந்தம் மனைவி கயல்விழி இறப்பிற்கு காரணமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரியான குற்றத்துக்காக தான் இப்போ வழக்கு நடந்துட்டு வருது. இதில் குணசேகரன் மேலே தான் தவறு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப எல்லா ஆதாரமுமே குணசேகரனுக்கு பாதகமாக அமைஞ்சு போயிடுச்சு. அத்தோட குணசேகரனுடைய சர்வாதிகாரத்தனம் எந்த அளவுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை கட்டாயப்படுத்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரியா விசாரிக்கிற முறையில் ரேணுகா, நந்தினி, ஈஸ்வரி அண்ட் ஜனனி இந்த மாதிரியா ஒவ்வொரு பேருமே அவங்களுடைய மனக்குறைகளை கொட்டுறாங்க. ஸோ அந்த வகையில் ஜனனி அப்பத்தாவினுடைய இறப்பை நினைத்து ரொம்பவே உருக்கமாக பேசிகிட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீர்னு அப்பத்தா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்பத்தாவை பார்த்து சந்தோஷத்தில் அந்த வீட்டில் உள்ள மருமகள் ஒவ்வொருத்தங்களுமே பூரிச்சு போய் நிற்கிறாங்க. அத்தோட அப்பத்தா கோர்ட்டுக்கு சாட்சி சொல்லவும் வந்துட்டாங்க. ஆனால் வந்ததும் அப்பத்தா வழக்கம் போலவே அவங்களுடைய புரட்சிகரமான பேச்சை கொடுத்துட்டு கடைசியில் குணசேகரனுடைய சர்வாதிகாரத்தினுடைய சாதகமாக சில காரணங்களையும் சொல்லி அவரை மனநல காப்பகத்தில் சேர்க்கும்படியாக பரிந்துரையும் செய்ய போகிறாங்க. இதை தொடர்ந்து கதிரன் ஞானம் இனி எங்களுக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியா நந்தினி அண்ட் ரேணுகா அவங்களுடைய தாலியை தூக்கி எரிஞ்சிட்டு வாடிவாசலை தாண்டி ஜெயிச்சு காட்ட போகிறாங்க. கடைசியில் குணசேகரன் வீட்டு பெண்கள் ஆசைப்பட்டபடி சொந்த காலில் நின்று ஒவ்வொருத்தங்களுமே அவங்களுடைய கனவை நிறைவேற்றி லட்சியத்தை அடைய போகிறாங்க. ஆனால் கடைசி வரை இந்த குணசேகரன் கேரக்டர் மட்டும் திருந்தாத அளவுக்கு ஒரு முடிவில்லா கதாபாத்திரத்தோட நிறைவு பகுதி எட்ட போகுது அப்படிங்கிற மாதிரியாவும் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் EthirNeechal Serial தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ இறுதிக்கட்ட கதைக்களம் எப்படி போயிட்டு இருக்குது அண்ட் கதை ஓரளவுக்கு திருப்திகரமாக நிறைவடையுதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.